நம்ம இப்போ மாட்டு சாண யுகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். Cow dung era. இன்னையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பக்கத்தில், ஒரு 7-8 மாதத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கிட்டோமே, பாரதிய ஜனதாவை சேர்ந்த brijbushan singh அப்படின்னு ஒருத்தனை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த brijbushan singh யார் அப்படின்னா, இந்தியாவினுடைய குத்துச்சண்டை சம்மேளன தலைவர். அந்த துறையில் இருக்கக்கூடிய குத்துச்சண்டை வீராங்கனையான sakshi malik அப்படிங்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து பாலியல் துன்புறுத்தல் கொடுத்தான் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் அடிபட்டிருக்கு, எல்லாருக்குமே தெரியுமே. sakshi malik வந்து இந்த பாரதிய ஜனதா நியமித்த இந்த குத்துச்சண்டை சம்மேளன தலைவராக இருக்கக்கூடிய brijbushan singh மேலே ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணாங்க. அதாவது பாலியல் துன்புறுத்தலுக்கு என்னை இவன் ஆளாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீரோட. ஆனால் பிஜேபி கவர்மெண்ட் வந்து அதை கண்டுக்கவே இல்லை. இதுலேயே ஹையர் அஃபீஷியல்ஸ் வர போனாங்க, கிட்டத்தட்ட பிரதமர் அலுவலகம் வரைக்கும் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. ஆனால் அந்த brijbushan singh மேலே வந்து எந்த குற்றமே இது வரைக்கும் நிரூபிக்கப்படலை அப்படின்னு சொல்லி அவரை மாலைலாம் போட்டு வரவேற்றானுங்க அந்த பிஜேபி காரனுங்க. அதே நேரத்தில் இந்த கோடி மீடியான்னு சொல்லுவோம்ல, அதை தான் அந்த வேசி ஊடகம்னு சொல்கிறக்கூடிய ஊடகங்கள் வந்து இதை பற்றி, இந்த sakshi மாலிக்கோட பிரச்சனையை பற்றி பெருசாக கண்டுக்கவே இல்லை. அதனால வெறுப்பான அந்த sakshi malik என்ன பண்ணாங்க, கண்ணீரோட தன்னுடைய ஷூவை கலத்தி மேசையில் வச்சுட்டு நான் அந்த குத்துச்சண்டை போட்டிகள்ல இருந்து என்னுடைய வாழ்க்கையை நிறுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் Bajrang punia அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு குத்துச்சண்டை வீரர் என்ன பண்ணார் அப்படின்னா, தன்னுடைய பத்மஸ்ரீ விருதை நான் திரும்ப கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த sakshi மாலிக்கு ஆதரவாக சப்போர்ட்டாக நின்னார். இந்த Bajrang punia தன்னுடைய விருதை திரும்பி கொடுக்க போறேன்னு அறிவிச்சதுக்கு அப்புறம் ஊடகத்தில் இதை பற்றி பெருசாக பேசினாங்க. பாரதிய ஜனதாவுக்கு கொஞ்சம் இதனால ஒரு ப்ரெஷர் உண்டாச்சு. அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சு போச்சு. ஆனால் கடைசி வர இந்த brijbushan சிங்கை வந்து எதுவுமே பண்ண முடியல. அந்த குத்துச்சண்டை வீரர்கள்லாம் போராடுனாங்களா, அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ நேற்று என்ன நடந்தது அப்படின்னா, இந்த சப்போர்ட் பண்ணார் இல்லையா Bajrang punia அப்படிங்கக்கூடிய வீரர், அவர் வந்து பிரான்ஸில் நடக்கக்கூடிய இப்போ நடக்க போகிற ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்திய குத்துச்சண்டை வீரர் சம்மேளனம் வந்து அறிவிச்சிருச்சு. என்ன காரணம்னு கேட்டால், அவர் வந்து கிட்டத்தட்ட 2-3 மாதங்களுக்கு முன்பாக தன்னுடைய யூரினை வந்து பரிசோதனை பண்ண ஒப்படைக்கலையாம், தவறிட்டாராம். அதனால இந்த ஊக்க மருந்து தடுப்பு ஏதோ இதன் கீழே வந்து
யாருண்ணே?
அதான்டா சிபிபிபி.
பிபிபிபியா?
பிபிபி இல்லடா.
போட்டியிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கால வரையறற்ற நிபந்தனையோட அவரை வந்து நீக்கி வச்சிருக்காங்களாமா இந்த cow dung எராவை சேர்ந்த குழுவினர். தன்னுடைய துறையில இருக்கக்கூடிய ஒரு வீராங்கனைக்கு sakshi மாலிக்ன்ற ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஒரே காரணத்தினால Bajrang punia அப்படிங்கக்கூடிய ஒருவரை ஒலிம்பிக் போட்டியிலே தடையிடக்கூடாது, அவர் வந்து போதைப் பொருள் யூஸ் பண்ணியிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு வச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விரோதத்தை மனசுல வச்சு இப்போ ஒலிம்பிக் போட்டியில் அவர் வந்து பங்கேற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிரந்தரமாக தடை விதிச்சிருக்காங்கன்னா, பொதுவாகவே இந்த கிரிக்கெட் விளையாட்டில் வந்து பூணூல் போட்டவங்களை மட்டும்தான் சேர்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு பொதுவான கருத்து இருக்குது. கிட்டத்தட்ட உண்மையும் அதுதான். 95% அந்த பூணூல் போட்டவங்களுக்கு மட்டும்தான் பிசிசிஐ வந்து உள்ளே அலோவ் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்து இருக்கும் பொழுது, இப்போ இந்த மாதிரி தனித்திறன் விளையாட்டு போட்டிகள்லையும் அந்த வீராங்கனைகளுக்கு தன்னுடைய அரசியலுக்காகவும் தன்னுடைய அதிகார வலிமையும் பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு மன உளைச்சலையும் இந்த விளையாட்டுத்துறையிலிருந்து நிரந்தரமாக வெளியேற்றக்கூடிய ஒரு முன்னெடுப்புகளை இந்த cow dung எரால இந்த நடத்திட்டு இருக்கிறாங்க. பொதுவாக இந்த இடி, அதுக்கப்புறம் அந்த தேர்தல் ஆணையம், அதுக்கப்புறம் இந்த ரிசர்வ் பேங்கு, இப்படி தன்னிச்சையாக இயங்கக்கூடிய அமைப்புகளை தான் அதிகாரத்தை பயன்படுத்தி தன்னுடைய ஆட்களை உட்புகுத்தி தனக்கு சாதனமாக மாற்றுறாங்க. இப்போ இந்த மாதிரி தனித்திறன் விளையாட்டு போட்டிகளில் உள்ள தலைவர்கள்லையும் தன்னுடைய ஆட்களை புகுத்தி இஷ்டத்துக்கு சத்தியநாசம் பண்ணுறானுங்க. இந்த மாட்டுச்சாண யுகம் தொடர்ந்துச்சுன்னா இன்னும் என்னென்னலாம் நடக்குமோ தெரியல.